வெற்றிலை தீபம் ஏற்றும் போதும் இந்த தப்ப பண்ணாதீங்க அதற்கான பலனே கிடைக்காது வெற்றிலை தீபம் ஏற்ற நாம் பயன்படுத்தும் வெற்றிலை மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் அதேபோல் வெற்றிலை கிழிந்தோ சேதமடைந்தோ இருக்கக்கூடாது வெற்றிலை தீபம் ஏற்றும் தட்டு எவர் சில்வர் தட்டாக இருக்கக்கூடாது பித்தளை தட்டு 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 மண் தட்டு போன்ற தட்டில் மட்டுமே ஏற்ற வேண்டும் வெற்றிலை தீபத்திற்கு ஏற்றக்கூடிய திரியானது பஞ்சு திரியாக தான் இருக்க வேண்டும் வெற்றிலை தீபம் பசு நெய்யினால் மட்டுமே ஏற்ற வேண்டும் நெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெயில் ஏற்றலாம் இதனை தவிர்த்து மற்ற எண்ணெயில் ஏற்றக்கூடாது நாம் ஏற்றும் தீபமானது முருகனின் திருவுருவ படத்தை பார்த்தவாறுதான் இருக்க வேண்டும் வெற்றிலையின் காம்பினை அகல் விளக்கில் போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றும் பழக்கம் இருக்கும் இது வெற்றிலை தீபம் ஏற்றும் அன்றைக்கு மட்டும் செய்ய வேண்டுமே தவிர இதன் வாசனை நன்றாக உள்ளது என்று தினமும் வெற்றிலை காம்பினை விளக்கில் போட்டு விளக்கேற்றக்கூடாது வெற்றிலையின் காம்பு பகுதி தட்டின் நடுப்பகுதியில் இருக்க வேண்டும் வெற்றிலையின் நுனி பகுதி வெளிப்புறமாக இருக்க வேண்டும் வெற்றிலை